வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வாழைநார் பட்டு தான். நம்ம வாழைநார் பட்டு வீடியோ நிறைய போட்டிருக்கோம். ஆனால் இதுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பாக்குறது எல்லாமே பியூர் வாழைநார் பட்டு. இதுல வந்து என்னடா ரேட்டு கூட போட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிப்பீங்க. ஆமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போட்டது எல்லாமே வித்தவுட் பிளவுஸ்ல தான் போட்டோம். ஆனா இந்த சாரீ வந்து வித் பிளவுஸோட வருது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்கன்னா அந்த பல்லு கலர்லயே வந்து உங்களுக்கு பிளவுஸும் வரும். அதுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கும். மேல இருக்கிறது பல்லு, கீழே இருக்கிறது பிளவுஸு, இந்த மாதிரி வரும். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸோட லென்த்து பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டருக்கு மேலேயே இருக்கும். அதனால தான் இதோட ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த சாரியோட ரேட் வந்து 1250 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த சாரீ வந்து நீங்கள் பட்டு சாரி காஞ்சிபுரம் பட்டு எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். ட்ரை கிளீன் தான் பண்ணணும் முக்கியமாட்டு. இன்னும் ஒன்று, நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கலர் லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். சேம் இதே பிரைட்னஸோடு கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம முன்னாடியே சொல்லிடுவோம். எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே வரல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. கண்டிப்பாக ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கு வித்தியாசம் இருக்கும். ஒவ்வொருத்தங்க ஃபோனோட கலர் டிஃப்ரெண்ட் இருக்கு. அதே மாதிரி நம்ம பிரைட்டா வச்சு பார்ப்போம், இல்லை டல்லா வச்சு பார்ப்போம், அந்த டிஃப்ரென்ஸும் இருக்கும். அதனால உங்களுக்கு நேரில் வரும்போது லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். சாரீ நீங்கள் ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாளைக்குள்ள உங்கள் கைக்கு வந்துடும். கைக்கு வந்துடும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகிற ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த வாழைநார் பட்டை பற்றி தெரியல அப்படின்னா நம்மளோட பழைய வீடியோஸ் இருக்குது, அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். இது வந்து நேச்சுரலான ஒரு வாழை மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய பட்டையில இருந்து வரக்கூடிய நார் தான் இது. அதனால இது நேச்சுரலா பண்ணக்கூடியது. இது ஹீட்டை கிரியேட் பண்ணாது. ரொம்ப நேரம் நீங்க பட்டு சாரி கட்டிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தாராளமா இந்த பட்டு சாரி நீங்க கட்டியிருக்கலாம். ஏன்னா இது ஹீட்டை கிரியேட் பண்ணாது, ஹீட்டை வந்து லோ பண்ணும். அது போக நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்தே இருக்கோம் அப்படின்னா நமக்கு கசகசன்னு இருக்கும். அந்த மாதிரி எந்த ஃபீலிங்கும் இந்த சாரீ கொடுக்காது. உங்களுக்கு சாரீ பத்தின டெய்லி அப்டேட் வேணும், என்னென்ன சாரீ வருது, மெட்டீரியல் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதில் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கிட்ட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தெரிய வரும். எல்லாத்தையும் வீடியோவா போட முடியாது, சிலதை மட்டும் தான் நம்ம வீடியோவை போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.